வணக்கம். Moral of the story. மீண்டும் ஒரு ஜப்பனீஸ் கதை பேசுவோமே. ஓகே, ஜப்பானில் சாமுராய் வீரர்கள்னு ஒரு தனி பிரிவு இருக்கும். சாமுராய் வீரர்கள்னா அதுக்கான அர்த்தம் பெரிய கத்தி போர் வீரர்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அவங்க வந்து எல்லாமே பரம்பரை வீரர்களாக இருப்பாங்க. ஓகேங்களா, அவங்களுக்கு வேறு தொழில் இருக்காது. அவங்களோட இது அந்த பெரிய கத்தி பயிற்சி பண்ணி அந்த அந்த படைப்பிரிவுக்கு தான் போவாங்க. அவங்க தான் இது மாதிரி ஒரு உயர்மட்ட அந்தஸ்து அவங்களுக்கு உண்டு. எல்லாராலையும் ஆயிட முடியாத மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து மிகுந்த பயிற்சி எடுக்கணும். ஓகே, இப்போ நம்ம ஹீரோவுக்கு வருவோம். நம்ம ஹீரோ அதே மாதிரி ஒரு வீரமிக்க சாமுராய் குடும்பத்தை சேர்ந்தவர் தான். பட் அவருடைய பிறவி பலனோ என்னவோ தெரியல, அவர் கொஞ்சம் slow learner as well as கொஞ்சம் கோழையாகவும் இருக்கார். அதாவது எதையும் கொஞ்சம் கிரகிக்கும் தன்மை கம்மியாக இருக்கிறதுனால அவரால் அந்த கத்தி சண்டையை சரியாக கற்றுக்க முடியல. இதுதான் அவருடைய பிரச்சனை. அவங்க அப்பா வழக்கம் போல் எல்லாருக்கும் சொல்லி எல்லாரும் கற்றுக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க கற்றுக்கிறதுக்கு. அங்கே போனால் இவன் தேற மாட்டான் அப்படின்னு சொல்லி ரிட்டன் திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. இதே அவங்க அப்பா கஷ்டம், என்னடா இதுன்ட்டு. சரின்னு வெளியே அனுப்பிச்சு பார்க்குறாரு. வெளியே அனுப்பிச்சாலும் அங்கேயும் போய் இங்கே அவன் தேற மாட்டான், இவனால் சரியாக அப்சர்வ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. சரி, மறுபடியும் அவங்க அப்பாவால் அவனுக்கு தெரிஞ்ச அளவெல்லாம் முயற்சி எடுத்து பார்த்துட்டு ஒரு கட்டத்தில், ச்சே நீ இங்கே இருக்காதடா, முதல்ல நம்ம பரம்பரை பரம்பரையாக நம்ம சாமுராய் வீரர்களாக இருக்கிறோம், நீ வந்து சாமுராய் வீரரெல்லாம் வெறும் பையனாக இருந்தன்னா என்ன நம்மளுடைய பரம்பரைக்கே கேடு, நீ எங்கன்னா கண் காணாமல் போயிடு அப்படின்னு சொல்லி அவனை அடித்து விரட்டிடுறாரு. பையனுக்கு மிகுந்த மன வருத்தம். ஆஹா, அப்பாவுக்கு இவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டுமே நம்மளுடைய பரம்பரை மானத்தை நம்மளால் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சேன்ட்டு. சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிஞ்ச சர்க்கிள்னு ஒரு ஏரியா இருக்குல்லங்க, அதெல்லாம் தாண்டி போகணும்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ போகிறான் போகிறான் போகிறான். ஏறக்குறைய வழக்கம் போல் ஆள் நடமாட்டமே இல்லாத வனாந்திர பகுதிகளை நோக்கி போயிட்டான். காடு மலை வனாந்திர பகுதியை நோக்கி போயிட்டான். அங்கே இருக்க ஒரு சின்ன கிராமத்தில் தங்கியிருக்கான். அப்போது அங்கே ஒரு பேச்சு நடக்குது. இங்கே ஒரு சாமியார் இருக்கார், அவர் வந்து ஒரு முன்னாள் இது போர் வீரனாக இருந்திருக்காரு, சாமுராய் வீரராக இருந்திருக்காரு அப்படின்ட்டு. அதை கேள்விப்பட்டோடனே, ஆஹா, அவர்கிட்ட போய் நம்ம இது பண்ணி அவர்கிட்ட போய் நம்ம ஹெல்ப் கேட்போம், எனக்கு பயிற்சி சொல்லி கொடுன்னு கேட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்குறான். அவர் முதல்ல ஒத்துக்கலை. இவன் பல கட்ட முயற்சிக்கு அப்புறம் சரின்னு ஒத்துக்கிறாரு. சரின்னு அவர் வழக்கம் போல் ப்ராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிக்கும் போது தான் தெரியுது அவனால் கிரகிக்க முடியலன்னு சொல்லிட்டு. ஓகே, அப்போ இவனுக்கு வித்தியாசமாக தான் கற்றுக் கொடுக்கணும்னு முடிவு எடுக்கிறாரு. சரிப்பா, நான் எப்போ உனக்கு தோணுதோ அப்போ தான் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன், அது தெரியும், நீ என்ன பண்ணு, இங்கே இருக்கிற இந்த நான் சொல்கிற வேலைங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சமையல் வேலை, அப்புறம் அந்த அவர் இருக்கிற இடத்த சுற்றி சுற்றி பெருக்கிற வேலை, இந்த மாதிரி வேலைங்க மட்டும்தான் கொடுத்துருந்தாரு. இவனுக்கு ஒன்றும் புரியல. சரி என்னவோ குரு சொன்னால் சரியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த வேலைங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்போதான் ஒரு ட்விஸ்ட்டு. இப்போ என்ன நடந்ததுன்னா, குருநாதர் அவன் எப்பெல்லாம் கொஞ்சம் சின்சியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கானோ அப்போது மரக்கத்தியால் திடீர்னு அவன் மேலே தாக்குதல் நடத்துவார். முதுகுல அடிக்கிறது, எங்கேயாவது ஒருத்தர் திடுதுப்புன்னு வந்து அடிப்பார். ஏன் அவ்வளோதான். இப்போ அதனால் அவன் வலியில துடிப்பான். இது தொடர்ந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ என்ன ஆச்சு, அவனுக்கு அந்த சென்ஸ் ஒர்க் ஆக ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமாக அவர் அடிக்க வரும்போது விலக ஆரம்பித்தான். தடுக்கிற அளவுக்கு இவனுக்கு தெரியாது. அடிக்க வரும்போது விலக ஆரம்பித்தான். அவன் இவனுடைய சரௌண்டிங்குள்ளே அவர் இருக்காரு அப்படின்றத அவனால் கிரகிக்க ஆரம்பித்தான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பவரை வந்து அவன் வளர்த்துக்கிட்டான். இந்த முறை வந்து குரு கிட்ட வராரு அப்படின்னாலே, குரு தாக்கத்துக்கு வராரு அப்படின்னாலே சட்டுன்னு அவன் விலகிற அளவுக்கு வளர்ந்துட்டான். அந்த அளவுக்கு குரு தன்னுடைய ப்ராக்டிஸை நிறுத்தவே இல்லை. அவரும் இவன் எப்பெல்லாம் ஏமா வருவார், அசந்த மாதிரி இருக்காருன்னு சொல்லிட்டு மரக்கத்தியில தாக்கிறதுக்கு வருவார். இவன் அதுலேருந்து அதை கண்டுபிடிக்க இவன் கற்றுக்கிட்டான். ஸோ இப்படி போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது குரு யோசிக்கிறாரு, சரி இப்போ நம்ம எந்திரிச்சு போகிற மாதிரி போய் இப்போ இவன் பின்னாடி இவனுடைய முதுகுல தாக்கினா என்னன்னு யோசிக்கிறாரு. இதை சீடன் கண்டுபிடிச்சிட்டான். உடனே சீடன் சொன்னா, குருவே நீங்கள் இப்போ என்னை தாக்கணும் தானே நினைச்சிங்க அப்படின்ட்டு. குரு ரொம்ப சந்தோஷப்பட்டார். ரொம்ப சந்தோஷப்பட்டு, நீ வந்து உன் பொசிஷனுக்கு வந்துட்டப்பா, அதாவது இனி இந்த சாமுராய் வீரருக்கான தகுதி நீ அடைஞ்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கான ரெகுலர் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பித்து அவனை மறுபடியும் வழி அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஓகே, மாரல் என்னன்னா, சீடனுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய கற்பிக்கும் திறனை மாற்றிப்பாரு குரு. ஓகேங்களா? ரெண்டாவது, ஒரு சிறந்த சாமுராய் வீரனுக்கான விஷயம் என்னன்னா, எதிரியோட மூமெண்ட் இப்படி இருக்கும், எதிரியோட மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய மூமெண்ட் மாத்துறது இல்லை, எதிரி அடுத்து என்ன நினைப்பான் அப்படின்னு இவர் எதிரியோட ஸ்தானத்துலேருந்து திங்க் பண்ணணும். அதுதான் ஒரு சிறந்த சாமுராய் வீரனுக்கான இது இலக்கணம். மீண்டும் விவாதிப்போம்.